நடிகை amalapaul அவர்கள் அவங்களுடைய இண்டஸ்ட்ரியிலேயே இந்த படத்தில் நான் நடித்ததை நினச்சி இப்போவும் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பகிர்ந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, amalapaul அவங்களுடைய பதினேழு வயதில் நடித்த சிந்து சமவெளி திரைப்படம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையையே ரொம்பவே பாதித்ததாக வந்து கூறியிருக்காங்க. அந்த படி அந்த படத்தில் நடித்தது தவறு அப்படின்ற மாதிரியும், இனிமேல் இது போன்ற கதாபாத்திரங்களில் நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. படம் வெளியான போது எதிர்மறையான கருத்துக்கள் வந்ததாகவும் தந்தையும் சோகமாக இருந்ததாகவும் அவருங்க வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதனால் இப்போ வந்து நிறையாவே இப்போ இன்னும் சொல்லணும்னா படங்கள்லேருந்து விலகி அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை நோக்கி தான் அவங்க வந்து இப்போ ரொம்பவே அதிக கவனத்தை வந்து செலுத்திக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் சமீபத்தில் இந்த சிந்து சமவெளி படத்தில் நடித்தது ரொம்ப வருத்தமாக இருக்குன்ற விஷயத்தை பகிர்ந்து அவங்களுடைய வருத்தத்தையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.